Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பொங்கல் திருநாளில் சிறப்பான ஒரு பட்டிமன்றம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது பதிவாக இன்றைய பதிவு, அதாவது பாவகத்தின் சிறப்பை தருவது என்ற ஒரு தலைப்பை தேர்வு செய்து பேசியுள்ளேன். நேற்று பாவகத்தை பற்றி அது உள்ள ஒரு நிலைப்பாட்டை பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கு அந்த கிரகங்களுக்கு சிறப்பை தருவது பாவகமா நட்சத்திரமா என்ற நிலைப்பாட்டுக்காக பாவகத்தின் ஒரு உண்மை நிலைப்பாட்டையும் உள்ளார்ந்த கருத்தையும் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கிரகங்களுக்கு பாவங்கள் சிறப்பை தருதா நட்சத்திரம் சிறப்பை தருவதா என்று ஒரு பொதுவான ஒரு கருத்தையும் இந்த பாவகத்தின் உள்ள சிறப்பு நிலையும் நான் சொல்ல போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா நேற்று பேசினவங்க அனைவருமே அந்த நட்சத்திரத்தை பற்றியும் பாவத்தை பற்றி சிறப்பாக பேசியிருந்தாங்க. அது நட்சத்திரத்தை பேசினவங்க அதோட எப்போ நட்சத்திரம் எப்பயுமே ஒரு ஜொலிக்கக்கூடியது தானே, அது வந்து ஜெயிக்கக்கூடியதல்ல, ஜொலிக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு தன்மையில் அவங்க பேசினாங்க. ஏன்னா பாவங்கிறது ஒரு நிலையாக இருக்கக்கூடியது, நட்சத்திரம் நிலையாக இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்போ இந்த கிரகங்கள் பாருங்க, நட்சத்திரத்தையும் உரிமை கொண்டாடுது, பாவத்தையும் உரிமை கொண்டாடுது. எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிபதி யார்? இப்போ அஸ்வினி என்றால் அங்கே கேது அதிபதியாக வர்றார், பரணி என்றால் சுக்கிரன் அதிபதியாக வர்றார், அதே கிருத்திகை நட்சத்திரம் என்றால் சூரியன் அதிபதியாக வர்றார், ரோகிணி நட்சத்திரம் என்றால் சந்திரன் அதிபதியாக வர்றார், செவ்வாயோட நட்சத்திரம் மிருகஷீட நட்சத்திரமாக இருந்தால் அங்கே செவ்வாய் அதிபதியாக வர்றார், திருவாதிரை நட்சத்திரம்னா ராகு அதிபதியாக வர்றார், புனர்பூசம்னா குரு அதிபதியாக வர்றார், பூசம்னா சனி அதிபதியாக வர்றார், ஆயிலியம்னா புதன் அதிபதியாக வர்றார். இந்த நட்சத்திரத்துக்கு பாருங்க, இந்த 9 நட்சத்திரத்தை தான் நம்ம 3ஆ டிவைட் பண்ணி 27 நட்சத்திரம் ஆக்கிடுறோம். 27 நிலைப்பாடு வந்துடுது. அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியது யார்? கிரகங்கள் தான். அப்போ கிரகங்கள் நட்சத்திரத்து மேலே ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் இந்த 27 நட்சத்திரங்கள் வந்தாலும் 12 பாவங்கள் ராசி கட்டங்கள். இந்த 12 பாவத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியது யாரு? இந்த கிரகங்கள் தான். இப்போ மேசத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா, விருட்சத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதி வர்றார். ரிஷபத்துக்கு துலத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதியாக வர்றார். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பார்த்தீங்கன்னா புதன் அதிபதியாக வர்றார். கடகத்துக்கு சந்திரன் அதிபதி, சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி, அதே மாதிரி தனுசுக்கு குருவும் மீனத்துக்கும் குருவும் அதிபதியாக வர்றாரு. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி அதிபதியாக வர்றார். இப்போ இந்த 9 நவக்கோள்களும் இந்த 12 ராசி கட்டத்தையும் ஒரு ஆக்கிரமிச்சிருது, உரிமை கொண்டாடுதுன்னு வச்சுங்களேன். அப்போ நட்சத்திரத்துக்கும் இந்த கிரகம் தான் உரிமை கொண்டாடுது, ராசிக்கு உரிமை கொண்டாடுது. இதில் சிறப்பு நிலை எது? அதாவது நவகிரகங்களுக்கு சிறப்பை தருவது ராசி, அந்த ராசி.